Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதிங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதத்துடைய இருபத்தி ஐந்தாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய முதல் மாதமான சித்திரை மாதத்துடைய பன்னிரெண்டாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு வியாழக்கிழமை என்று சொல்லலாம். நாளை வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பௌர்ணமி முடிஞ்சு வரக்கூடிய மூன்றாம் நாள். பௌர்ணமி அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதமும் வருங்க. அதில் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தான் மகா சித்ரா பௌர்ணமி என்று அழைக்கப்படுதுங்க. இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நாம் விளக்கேற்றக்கூடிய வழிபாடு செய்ய மறந்தவங்க சித்ரா பௌர்ணமியுடைய மூன்றாவது நாள் வந்து நாம் இந்த விளக்கேற்றி வழிபாடு செய்தால் சித்திரை பௌர்ணமியில் தீப ஏற்றி வழிபாடு செய்த பலனை பெற முடியுங்க. ஸோ இந்த டைம் இந்த நாளை நாளில் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரதம திதியும் இருக்குதுங்க. ஸோ இதில் நாம் விளக்கேற்றி நாம் வழிபாடு செய்யும்போது நம்ம பிரபஞ்சத்திடம் நாம் சில வேண்டுதல்கள் வைத்தால் அந்த வேண்டுதல்கள் நமக்கு உடனடியாக பலிக்குங்க. ஸோ வேண்டுதல்கள் உடனடியாக பலிக்கிறதுக்கு நாளை நாள் சித்திர பௌர்ணமி அன்னைக்கு செய்ய மறந்த தீப வழிபாடு பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவருடைய தேவை இருக்கும். அதாவது ஏதாவது ஒரு தேவை இருந்துக்கிட்டே இருக்கும். தேவை மட்டும் இல்லாமல் மட்டும் இருக்கவே இருக்காது. எல்லா தேவைகளையும் நாம் அவ்வளோ சீக்கிரம் நிறைவேற்றிக்க முடியாது. ஒரு சிலருக்கெல்லாம் ரொம்ப போராடினாலும் பணம் இருந்தாலும் தேவையை நிறைவேற்றிக்க முடியாது. இப்படியெல்லாம் நிறைய பேருக்கு தொந்தரவுகள்லாம் இருக்குது. இந்த தொந்தரவுகள் எல்லாமே போக்குறதுக்கு நம்ம பௌர்ணமி அன்னைக்கு இந்த தீப வழிபாடு செய்திருக்கணும். ஸோ சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு செய்ய முடியாத அந்த தீப வழிபாடை தான் நாளை நாள் நாம் பௌர்ணமி முடிஞ்சு மூன்றாவது நாள் செய்ய போகிறோம். இந்த சித்ரா பௌர்ணமி முடிஞ்சு மூன்றாவது நாளும் பௌர்ணமிக்கு சமமான பலன் கிடைக்கும். அதனால தான் இந்த தீப வழிபாடு நாளை நாள் செய்யறது ரொம்ப முக்கியம், ரொம்ப சிறப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இந்த தீப வழிபாடு பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு நாளை நாள் மறக்காமல் தீப வழிபாடு செய்து பலன் அடைஞ்சுக்குங்க. பொதுவாக வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று நினைப்பவர்கள் பல முயற்சிகளை மேற்கொள்வீங்க. அதுதான் நிதர்சனமான உண்மை. அந்த முயற்சிகள் வெற்றி அடைந்தால்தான் உங்களுடைய வாழ்க்கை, அதாவது அவரவருடைய வாழ்க்கையில் நல்ல வாழ்க்கையாக மாறும். இல்லைனா எதுவும் மாறாது. அப்படி முயற்சிகள் வெற்றி அடைவதற்காக ஒவ்வொரு முறையும் பல வழிபாட்டு முறைகளை நாம் மேற்கொள்கிறோம்.
நம்ம ஒவ்வொரு டைமுமே நம்பிக்கையோட அடிப்படையில் மேற்கொள்கிறோம். ஆனால் நிறைய பேருக்கு ஒரு சில நேரம் கிரகங்கள் ரொம்ப மோசமாக இருந்தால் பலன் கிடைக்காம இருக்குது. அப்படி இருக்கிறவங்க எல்லாமே இந்த சித்ரா பௌர்ணமி என்று ஒரு நாள் மட்டும் இந்த வழிபாட்டை மேற்கொண்டால் இந்த வருடம் முழுவதும் நாம் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியடையும் என்று சாஸ்திரத்தில் கூறப்பட்டிருக்கு. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு மிஸ் பண்ணதை நாம் நாளை நாள் நாம் பண்ணும்போது வெற்றி அடைய முடியும் என்று கூறப்படுது. அப்படிப்பட்ட தீப வழிபாட்டை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். அதனால் வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ என்ன தீப வழிபாடு, அதை எப்படி பண்ணும் அப்படிங்கிறத எல்லாமே தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதை நாளை நாள் பண்ணிடுங்க. ஸோ சித்ரா பௌர்ணமிக்கே நிறைய நான் வீடியோ போட்டிருந்தேன். ஸோ இதை இதை பண்ணுங்கள், அதை அதை பண்ணக்கூடாது அப்படின்ட்டு அதெல்லாம் பார்த்து நிறைய நான் பயனடைஞ்சேன் அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அப்படி கமெண்ட் பண்ணவங்களில் ஒரு சிலர் வந்து பௌர்ணமி முடிஞ்சிருச்சு, நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு கேட்டிருந்தீங்க. அப்படி கேட்டவங்களுக்கு தான் இது ஒரு அரிய வாய்ப்பாக இருக்குது. இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய இந்த தீபத்தை நாளை வியாழக்கிழமை ஏற்றுங்க. ஸோ எப்போ ஏற்றணும், எந்த நேரத்தில் ஏற்றணும், என்ன மாதிரி ஏற்றணும், அது ஏற்றுறதுக்கு நமக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ அந்த தீபத்தை பற்றி முழு தாள்களை வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அனைவருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், ரொம்பவும் இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோவை வந்து கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதாவது ஃபுல்லாக வந்து பாருங்கங்கிறத தான் சொல்கிறேன். வருடத்துடைய முதல் மாதம் தான் சித்திரை மாதம். சித்திரை மாதத்தில் சித்திரை நட்சத்திர நாளான வரக்கூடிய பௌர்ணமி தான் சித்ரா பௌர்ணமி என்று கூறுறோம். இந்த சித்ரா பௌர்ணமி முடிந்து மூன்றாவது நாளும் மிகவும் விசேஷகரமான பௌர்ணமியாகவே கருதப்படுகிறது. அதிலையும் குறிப்பாக சித்திரங்களை வழிபடுவதற்கும் சித்திரகுப்தரை வழிபடுவதற்கும் சிவபெருமானை வழிபடுவதற்கும் உகந்த நாளாக இந்த மூன்றாம் நாள் கருதப்படுது. நாளை நாள் மூன்றாவது நாள் வியாழக்கிழமை திகழ்கிறது. பொதுவாக இந்த தினமான நாளை நாள் அம்மன் வழிபாடு என்பது சிறப்புக்குரியது என்கிறதுனால நாளை நாள் நீங்கள் அம்மன் வழிபாடு கூட செய்து பலன் அடையலாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் நாளை வியாழக்கிழமை என்பதால் குப்தர், அதாவது குப்தர்னா வேற யாரும் கிடையாது, சித்திரகுப்தருடைய அம்சம் பொருந்திய குபேரருடைய அருளையும் பெறுவதற்கு உரிய ஒரு சக்தி வாய்ந்த நாளாகவும் நாளை நாள் சொல்லப்படுது. ஸோ நாளைய இந்த வியாழக்கிழமை நாம் நாளன்று நாம் எந்த ஒரு செயலை செய்தாலும் அது நாளை நாள் நமக்கு பலன் வந்து நமக்கு மிகவும் அதிகமாக கிடைக்கும். நாளை ஒரு நாள் மட்டும் கிடையாது, வருடம் முழுக்கவே பலன் நமக்கு அதிகமாக கிடைக்கும். அந்த வகையில் நம்மளுடைய வேண்டுதல்களும் நிறைவேறும். நம்மளுடைய வேண்டுதல்கள் நிறைவேற காரிய சித்தி உண்டாக செய்யக்கூடிய ஒரு எளிமையான தீப வழிபாட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இந்த தீப வழிபாடுங்கிறது ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், தெரிஞ்சுக்குங்க.
இந்த தீபத்தை நாளை நாள் எப்போ ஏற்றணும்னா காலையில், அதாவது பிரம்ம முகூர்த்த வேளையில் ஏற்றணும். ஒருவேளை நாளை நாள் பிரம்ம முகூர்த்த வேளையில் ஏற்ற முடியல அப்படின்னா நாளை நாள் மதியம் ஒரு மணிலேருந்து ரெண்டு மணிக்குள் ஏற்றலாம். ஸோ நாளை நாள் அந்த டைமும் முடியல அப்படின்னா மாலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஐந்துலேருந்து எட்டுக்குள்ளே ஏற்றலாம். ஸோ ஏதாவது ஒரு நேரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் இப்போ நான் சொல்லக்கூடிய தீபத்தை ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தை எங்கே ஏற்றணும்னா உங்கள் வீட்டில் எந்த இடத்துல வேண்டுமானாலும் வைத்து ஏற்றலாம். இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு இந்த இடம் அந்த இடம் அப்படிங்கிறது ஸ்பெசிஃபிக்காக கிடையாது. எந்த இடத்துல வேணாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தீபத்தை உங்கள் வீட்டில் நாளை நாள் ஏற்றலாம். டைமிங் மட்டும் நான் சொன்ன டைமிங் தான். ஒன்று பிரம்ம முகூர்த்த வேலை, அப்படி இல்லைன்னா மதியம் ஒன்றுலேருந்து ரெண்டு, அப்படி இல்லைன்னா மாலையில் ஐந்துலேருந்து இரவு எட்டுக்குள்ளே. ஸோ இந்த நேரத்தில் தீபம் ஏற்றணும். இப்போ தீபம் ஏற்றுறதுக்கு என்ன பொருள் தேவைங்கிறத பார்க்கலாம். முதல்ல தேங்காயுடைய குடும்பியை வந்து கிழக்கு பார்த்தவாறு வைக்க வேண்டும். தேங்காய் ஆடாமல் அசையாமல் இருப்பதற்கு ஏதாவது ஒரு பொருளை தேங்காவை சுற்றி வைத்து கொள்ளுங்க. இப்போ நான் சொன்னதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. அடுத்ததாக தேங்காய் மேல் கெட்டியாக குழைத்த மஞ்சளை வந்து வைத்திருங்க. அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கை வைத்து கொள்ளுங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? ஒரு தேங்காவை வந்து குடும்பி வந்து கிழக்கு பார்த்தவாறு வைக்க வேண்டும். தேங்காவை ஆடாமல் அசையாமல் இருப்பது மாதிரி தேங்காவை சுற்றி நாம் ஸ்ட்ராங்காக வைத்திடணும். அடுத்ததாக வந்து தேங்காய்க்கு மேலே கெட்டியாக குழைத்த மஞ்சளை வந்து வைக்கணும். அதுக்கு மேலே இப்போ ஒரு அகல் விளக்கை வைத்திடணும். அப்பொழுது அகல் விளக்கு ஆடாமல் அசையாமல் கீழே விழாகாமல் தேங்காய் மீது அப்படியே இருக்கும். அதனால தான் தேங்காவை சுற்றி இந்த மாதிரி வைங்கன்னு சொன்னேன். இப்பொழுது அந்த அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றுங்க, இல்லை நெய் இருந்ததுன்னா நெய் ஊற்றுங்க, பஞ்சு திரி போடுங்க. அடுத்ததாக இந்த அகல் விளக்கில் ஏழு மல்லிகைப்பூ அல்லது ஆவாரம்பூ போடுங்க. ஏழு மல்லிகைப்பூ ஆவாரம்பூ இல்லைன்னா இருக்கக்கூடிய பூவை ஏழாக போடுங்க. பிறகு தீபத்தை ஏற்றி விட்டுருங்க. இந்த தீபத்தை பார்த்து இந்த வருடம் முழுவதும் நமக்கு என்னென்ன நடக்க வேண்டும், நம்மளுடைய பிரச்சனைகள் என்னவெல்லாம் தீர வேண்டும் என்று நினைக்கிறோமோ அது அனைத்தையுமே மானசீகமாக அந்த தீபத்திடம் பிரபஞ்சத்திட்ட கேட்குற மாதிரி கேளுங்க நாளைய இந்த நாளில். இப்படி நான் சொன்ன இந்த மூன்று வேளையில் ஏதாவது ஒரு வேளையில் இந்த தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்களுடைய வேண்டுதல் உடனடியாக நிறைவேறும். இந்த தீபம் குறைந்தது நாளை நாள் ஒரு மணி நேரமாவது எரிய வேண்டும். ஒரு மணி நேரம் எரிந்ததும் தீபத்தை குளிர விட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தீபத்துக்கு கீழே இருக்கக்கூடிய பொருட்களை நாம் வந்து கரெக்டாக வந்து ஏதாவது ஒரு தேவைக்காக பயன்படுத்திக்கணும். ஸோ தீபம் ஏற்றிய நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தீபம் ஏற்றின இடத்துல இருந்து மறுநாள் வெள்ளிக்கிழமை காலையில் இந்த தேங்காயை அப்படியே எடுத்து பூஜை அறையில் வைத்து விட வேண்டும். ஸோ ஒரு வருட காலம் வரையும் இந்த தேங்காய் பூஜை அறையில் இருக்கட்டும். அடுத்த வருடம் இதே இந்த சித்ரா பௌர்ணமி முடிஞ்சு வரக்கூடிய நாளில் தேங்காயை ஒடித்து, அதாவது தேங்காவை வந்து உடைத்து ஓடுகின்ற நீரில் போட்டு விட வேண்டும். நடுவில் ஏதாவது தேங்காய் விரிசல் அடைந்து விட்டாலோ அல்லது கெட்டு விட்டாலோ அப்பொழுது அதை எடுத்து ஓடுகின்ற நீரில் போட்டு விட்டுருங்க. அடுத்து வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் இதே போல் தேங்காய் வைத்து தீபம் ஏற்றி அந்த தேங்காய் எடுத்து பூஜை அறையில் வைத்து விடுங்க. இது மிகவும் சக்தி வாய்ந்த தேங்காயில் செல்லக்கூடிய ஒரு தீப ஏற்றி வழிபாடு. இது காரிய சக்தி உண்டாகும், வளமான வாழ்க்கையை வாழ முடியும். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட அடிப்படையில் இதை ட்ரை பண்ணுங்கள். ஸோ சித்ரா பௌர்ணமியை மிஸ் பண்ணவங்க நாளை நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஒரு பரிகாரம் நம்ம விதியை மாற்றக்கூடிய பரிகாரம். ட்ரை பண்ணுவீங்க நான் நம்புகிறேன். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்கிறவங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கே பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் இந்த பரிகாரம் செய்ய முடியும்னா அவங்களும் இந்த பரிகாரம் செய்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்படின்னான தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.